ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் பவளமலை முருகன் கோயில் தாங்க. இந்த கோயில் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே பாரியூர் செல்லக்கூடிய வழியில் அமைஞ்சிருக்குதுங்க. முருகன் புதூர் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் நம்ம இறங்கி ஒரு கிலோமீட்டர் வலதுபுறத்தில் நடந்து போனோம் அப்படின்னா பவளமலை முருகன் கோயிலுக்கு நம்ம சென்றடையலாங்க. இது ஒரு மினி ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னு சொன்னால் தப்பு இல்லைங்க. நிறைய தமிழ் படங்களில் இந்த கோயில் இடம்பெற்றிருக்குதுன்னா பாருங்கள். சினிமாக்காரங்க இங்கே வராங்கன்னா இது சாதாரண கோயிலாக இருக்குமான்னு யோசிச்சு பாருங்க. முத்து விநாயகர் ஆலயம் தாங்க அடிவாரத்தின் ஆரம்பமே. இங்கே சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இவருக்கு மிக சிறப்பான பூஜைகளும் நடைபெறுதுங்க. இங்கே படியேறி வந்தால் பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் அவங்க மனசுக்குள் இருக்கிறதெல்லாம் காணாமல் பறந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐதீக நம்பிக்கை கொண்ட ஒரு கோயில் தாங்க. இந்த கோயிலினுடைய படியேறினா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரியாயிருங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. மரங்கள் அடர்ந்த ஒரு அழகிய சிறிய குன்றின் உச்சியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த முருகக்கடவுள் இங்கே முத்துக்குமார சுவாமியாகத்தான் காட்சியளிக்கிறாருங்க. நம்ம படிவழியாகவும் போகலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்துலேயே கிரிவலப்பாதை சாலையில் நம்ம வாகனத்தை எடுத்துக்கிட்டும் மேலே ஈஸியாக போக முடியுங்க. முடிந்த வரையில் வாகனத்தில் நீங்கள் போகாமல் இந்த படி வழியாக ஏறி போனீங்கன்னா மட்டும்தான் இந்த கோயிலுக்கான ஐதீகத்தின் அந்த நம்பிக்கை பலன் உங்களுக்கு தரும் அப்படிங்கிறதும் உண்மைதாங்க. இந்த இடத்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சினிமாக்களில் பார்த்த இடம் மாதிரியே இருக்குது அப்படின்னு. அதே இடம்தாங்க. நிறைய சரத்குமார் பிரபு படங்கள்லாம் இந்த இடம் காட்சி பெற்றிருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒன்றே சாட்சிங்க. மலை மேலே முத்துக்குமார சுவாமி சன்னதி, வள்ளி தெய்வானை, கைலாயநாதர், இடும்பன், விநாயகர், நவக்கிரகங்களுக்குன்னு தனித்தனியாக சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. பச்சைமலை கோயிலில் முருகனை வழிபட்டு கொண்டிருந்த துர்சவ முனிவர் தான் இந்த கோயிலையும் உருவாக்குனார் அப்படிங்கிற மாதிரி பேச்சுகள் வருதுங்க. இது ஒரு புறம் இருக்க இன்னொரு மாதிரியான வரலாறும் இந்த கோயிலுக்கு உண்டுங்க. அந்த காலத்தில் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் வாய் தகராறு ஏற்பட்ட நிலையில் ரெண்டு பேரும் நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படிங்கிற மாதிரி போராகவே மாறிடுதாமாங்க. யாரும் யாரையும் வெல்ல முடியாத நிலை ஏற்படுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்தனுடைய சக்தியும் ஈக்குவலாக இருக்கிறதுனால வாயு பகவான் தனது சக்தியெல்லாம் திரட்டி மேருமலையை தகர்த்தி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசேஷன் கிட்ட சவாலை விட்டு மலையோட மோதுகிறார். வாயு பகவானின் காற்று வேகத்தை தாங்க முடியாத மேருமலையின் சில பாகங்கள் மலையை விட்டு பறந்து போயிருச்சாமா. அதுல இருந்து செதறி போய் விழுந்த ஒரு துளி தான் இங்க இருக்கக்கூடிய பவளமலை அப்படிங்கிற மாதிரி இந்த கோயிலினுடைய தலப்புராணம் சொல்கிறதுங்க. இந்த பவளமலையில சிவனுக்கு ஈடாக முருகனுக்கும் திரிசத அர்ச்சனை நடக்குதுங்க.
இப்போ நம்ம எல்லாத்துக்கும் திரிசத அர்ச்சனை அப்படின்னா என்னங்கிற ஒரு கேள்வி பிறக்கும். திரி அப்படின்னா மூணு, சத அப்படின்னா நூறுன்னு அர்த்தம். முந்நூறு அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இந்த அர்ச்சனையினுடைய விளக்கத்தை சொல்கிறேன். ஆறுமுக கடவுள் முருகன் பன்னிரண்டு கைகள் ஆறு முகங்களுடன் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளால் சிவபெருமானை போன்று ஐந்தொழிலையும் மேற்கொள்வாராக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி முருகனுக்கு ஒரு பெருமை உண்டு. பெருமைக்கு ஏற்றவாறு ஒரு முகத்திற்கு ஐம்பது அர்ச்சனைகள் வீதம் மொத்தமாக ஆறு முகத்திற்கும் முந்நூறு அர்ச்சனைகள் செய்வதே இதனுடைய திரிசத அர்ச்சனை அப்படிங்கிறதுக்கான விளக்கம்ங்க. இந்த திரிசத அர்ச்சனை தேவர்களின் அரசரான இந்திர தேவர் தான் முதல் முதலாக அவர் தலைமையிலேயே முருகப்பெருமானுக்கு செய்து வைக்கிறார். இது எதனால செய்து வைத்தார் அப்படின்னா, சூரபத்மன் என்கின்ற அசுரனை வதம் செய்து முருகர் இந்திரலோக தேவர்களை எல்லாம் மீட்கிறார். இதனாலேயே இவருக்கு புகழ் சேர்க்கும் வகையில் இந்திர தேவர் இந்த அர்ச்சனையை செய்கிறார். எதிரிகளை வீழ்த்தும் அர்ச்சனை என்று இதற்கு ஒரு பேரும் உண்டு. இப்படி ஒரு விஷயம் இங்கு இருப்பதனால தான் திருமண தடை நீங்க குழந்தை பாக்கிய பெற, தொழில் அரசியல் எதிரிகளை வெற்றி பெற இங்கு வந்து இந்த பவளமலை முருகனை தேடி வணங்கி அர்ச்சனை செய்து செல்கின்றனர் மக்கள். நீங்க ஒரு ஆன்மீக சிந்தனையாளர் அல்லது கடவுள் நம்பிக்கை உள்ளவர் அப்படின்னா இந்த கோயிலுக்கு முடிஞ்ச ஒரு டைம் வந்து பாருங்க. சூப்பராக இருக்கு அப்படிங்கிறனால சொல்கிறேன். கம்பல்ஷன்லாம் எதுவும் கிடையாது. அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களும் சிந்தனைகளும் அவங்கவுங்கள சார்ந்தது தான். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ அந்த கோயிலினுடைய ஹோல் வியூவை நம்ம பார்த்துட்டோம், முழுசாக எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணி இந்த கிரிவல பாதையில் நடந்து கீழே இறங்கலாம். மியூசிக்கோட கேட்டுக்கிட்டே வாங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சின்னதாக ஒரு கமெண்ட் வந்து பண்ணலாமே. உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் எந்த அளவுக்கு ஒர்த்து அப்படிங்கிறது நமக்கும் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து ஸ்டேட்யூண்டாக இருங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சதீஷ்.